Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை தக்காளி வச்சு சப்பாத்தி சாதத்துக்கு சைடிஷ்ஷாக சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த சைடிஷ் செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லி பார்த்தோன்னா ஒரு மிளகா, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம். இப்போ எண்ணெய் சூடானதும் நான் முதல்ல வந்து மிளகா சேர்த்துக்கிறேன். மிளகா சேர்த்து வந்து நல்லா வந்து பொரிஞ்சிடும். அது கூட வந்து வெங்காயம் சேர்த்து வந்து வதக்க போகிறோம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வந்து நல்லா வதக்கணும். நான் வந்து ஒருத்தருக்கு தான் செய்கிறேன், அதனால் வந்துட்டு அளவுகள் வந்து கம்மியாக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா செய்கிறதா இருந்துச்சு அப்படின்னா தக்காளி வெங்காயம் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு முட்டை சேர்த்து தான் செய்ய போகிறேன். அதனால் வந்து அளவுகள் வந்து கம்மியாக எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் மூணு பேருக்கு செய்கிறீங்க அப்படின்னா மூணு தக்காளி எடுத்துக்கோங்க, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க, ரெண்டு மிளகா சேர்த்துக்கோங்க. அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இது கூட வந்து தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளி சேர்த்து வந்து நல்லா வதக்க போகிறோம். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வந்து நல்லா வந்து வதக்க போகிறோம். தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தக்காளி வந்து வதக்கி எடுக்க போகிறேன். இதில் முட்டை சேர்த்துக்கிறது வந்து உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ முட்டை வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து இப்போ நான் நான் செய்கிற அளவுக்கு ஒரு முட்டையே போதும். இல்லை நீங்கள் ரெண்டு முட்டை சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இல்லை நான் சொன்ன மாதிரி மூணு பேருக்கு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மூணு முட்டை நாலு முட்டை கூட அந்த அளவில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த சைட் டிஷ்க்கு தேவையான மசாலா வந்து சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் என்ன பிராண்ட் மசாலா சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சிந்துரிஷா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து கறி மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வந்து இந்த பொடியோட வாசனை போகிற மாதிரி வந்து நல்லா வதக்கி எடுக்கணும். பொடியோட வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறமா இது கூட வந்து நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். இப்போது பொடிகளோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் இதில் வந்து முட்டை வந்து ஒரே ஒரு முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். இந்த முட்டையை நீங்கள் வந்து கொஞ்சம் தூரம் பொரிய விட்டுட்டு அப்புறமா கூட வதக்கிக்கலாம். இல்லை உடனே வந்து இந்த மாதிரி வதக்கிறதா இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, வதக்கி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வந்து அந்த மசாலா, தக்காளி, வெங்காயம், முட்டையெல்லாம் சேர்த்து வந்து வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்கும். இதை முட்டை தக்காளி தொக்கு இல்லை முட்டை பொடி மாஸ் எப்படி வேணாலும் சொல்லலாம். இது வந்து சப்பாத்தி சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து சாதத்துக்கு கூட தான் வச்சு சாப்பிட்றேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.